ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போனால் சிக்கன் வச்சு தான் சில்லி உண்டாக்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நான் 1/2 கிலோ சிக்கன் எடுத்துருக்கிறேன். ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கார்லிக் ஜிஞ்சர் பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் இன்றைக்கி சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு 4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து சில்லி சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். 3 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன் சில்லி சிக்கன் மசாலா. அதுக்கப்புறம் கரம் மசாலா 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உப்பு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ எலுமிச்சங்காய் சாறு சேர்த்துக்கலாம். இப்போ கடலை மாவு சேர்த்துக்கலாம். கடலை மாவு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நல்லா போட்டு பிசைஞ்சிக்கலாம். எல்லா மசாலாவும் அதில் பட்டும். நல்லா நல்லா போட்டு பெரட்டி போட்டு ஒரு அரை மணிக்கு ஊற வச்சுக்கலாம் சிக்கனை. அதுக்கப்புறம் ஒரு கடாயில் நமக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சி வந்துட்டுருக்குது. இப்போ ஒரு ஒரு சில்லியை தூக்கி எண்ணெயில் போட்டுக்கலாம். இன்னொன்று போட்டு எடுத்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிறதுல மற்ற சில்லி ஒட்டாமல் வரும். இப்போ பாதி வேவாயிடுச்சு. இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ மீதி இருக்கிற சிக்கன் சேர்த்துக்கலாம் அதில். இந்த மாதிரி எல்லா சில்லியும் வறுத்தெடுக்கணும். இப்போ எல்லா சில்லியும் வறுத்தெடுத்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.